தொழிலதிபர் சேகர் ரெட்டி வீட்டில் கைப்பற்றப்பட்ட புதிய ரூபாய் நோட்டுகள் தொடர்பாக பிரதமர், மத்திய நிதியமைச்சர், ரிசர்வ் வங்கி ஆளுநர் பதிலளிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் டி.ராஜா வலியுறுத்தியுள்ளார். திருச்சியில் நடைபெற்ற முப்பத்தைந்தாவது அகில இந்திய வங்கி ஊழியர்களின் மாநில மாநாட்டில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்க பிரதமர் மறுப்பதாக குற்றம் சாட்டினார். கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்ததாக சொல்லப்படும் இந்த திட்டம் நாட்டில் பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறிய டி.ராஜா, சென்னையில் தொழிலதிபர் சேகர் ரெட்டி வீட்டில் கைப்பற்றப்பட்டுள்ள கோடிக்கணக்கான புதிய ரூபாய் நோட்டுகள் தொடர்பாக பிரதமர் மோடி, மத்திய நிதியமைச்சர் மற்றும் ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் பதிலளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லியை சார்ந்தது, ஆர்பிஐ கவர்னர் திரு பட்டேலை சார்ந்தது, பிரதமர் மோடியை சார்ந்தது. ஒரு குறிப்பிட்ட நபரிடம் கோடிக்கணக்கில் புதிய ரூபாய் நோட்டுகள் எப்படி குவிந்தது? இதை யார் விளக்குவது? பொறுப்பில் இருக்கிற அவர்கள்தான் விளக்க வேண்டும்.